குட்டி இனவானே சொல்லலாம். வண்டி ரொம்ப தெளிவா இருக்கு. ரெண்டே ஓனர், 2017 மாடல், கம்மியான பட்ஜெட்ல வந்திருக்குங்க. வண்டியோட ரன்னிங் கிலோமீட்டர் பாத்தீங்கன்னா வெறும் 80,000 கிலோமீட்டர் தாங்க வண்டி இது வரைக்கும் ரன் ஆயிருக்கு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற வண்டி என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு டேட்சன் கோ பிளஸ்ங்க. வண்டி சூப்பர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியில உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பயங்கரமா பண்ணிருக்காங்க. ஸ்பீக்கராக இருக்கட்டும், door visor, chrome set, roof rail, extra light எல்லாமே போட்டு வண்டி சூப்பர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியோட மாடல் பாத்தீங்கன்னா 2017 மாடலுங்க. நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல தான் இருக்கு. பட்ஜெட்டும் ரொம்ப கம்மியா தான் சொல்ல போறோம். நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபை ஆல் கொடுத்துக்கோங்க. வண்டியோட மாடல் பாத்தீங்கன்னா 2017 மாடலுங்க. வண்டியில உங்களுக்கு லேம்ப் போஸ்ட் எல்லாமே வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல, கொடி போஸ்ட் பாருங்க, வண்டி நம்பரும் பாருங்க. வண்டி நம்பர் எல்லாமே சூப்பர் நம்பர்ல இருக்கு. எக்ஸ்ட்ரா லைட்டிங்ஸ் போர்டு எல்லாமே போட்டிருக்காங்க. வண்டியோட டயர் பாயிண்ட் 4 டயருமே பாத்தீங்கன்னா ஒரு 60 to 70% அந்த ரேஞ்சுக்கு மேலேயே இருக்கும். வண்டியில எந்த ஸ்கிராச்சஸ் எதுவுமே கிடையாது. வண்டி நீட்டாவே இருக்கு. வண்டியில எக்ஸ்ட்ரா உங்களுக்கு ஃபிட்டிங் போட்டு ரெடி சூப்பரா பண்ணி வச்சிருக்காங்க. குரோம் செட் ஃபினிஷிங் எல்லாமே பயங்கரமா இருக்கு வண்டியில. அது மட்டும் இல்ல, உங்களுக்கு ரூஃப் ரயில் எல்லாமே வண்டியில போட்டிருக்காங்க. வண்டியோட எக்ஸ்டீரியர் போலவே வண்டியோட இன்டீரியர் எல்லாமே வெல் நீட்னஸா இருக்கும். வண்டியோட பேக் சைடு வியூ எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. டேட்சன் கோ பிளஸ் மாடல்னு பாத்தீங்கன்னா 2017, நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல தான் இருக்கு. கிலோமீட்டர் எல்லாமே கம்மியா தாங்க ஓடி இருக்கு. வண்டியோட right side sorry left side view எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. வண்டியோட பேக் சைடு இன்டீரியர் எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. வண்டியில பேக் ரெண்டு விண்டோ ஆர்டினரி விண்டோ வந்துரும். அது மட்டும் இல்ல, சீட் கவர் எல்லாமே ரொம்ப நீட்டாவே இருக்கு. பேக் சீட் எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. ஆடியோ சிஸ்டம் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஸ்பீக்கர் எல்லாமே வண்டியில போட்டு ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. அப்போசர் எல்லாமே வண்டியில வெல் நீட்னஸா இருக்கு. வண்டியோட டேஷ்போர்ட் வியூ காமிக்கிறோம் பாருங்க. டேஷ்போர்ட் வியூ எல்லாமே காமிக்கிறோம். வண்டியில உங்களுக்கு ஏர் பேக் எல்லாமே வண்டியில வந்துருங்க. அது மட்டும் இல்ல, ஆடியோ சிஸ்டம் எல்லாமே ரொம்ப நீட்டாவே இருக்கு. இன்டீரியர் வெல் நீட்னஸாவே இருக்கு. நீங்க எடுத்து அப்படியே ஓட்டலாங்க, அந்த கண்டிஷன்ல வண்டி வந்திருக்கு. வண்டியோட இன்ஜின் ரொம்ப தெளிவா இருக்கு. மறுபடியும் சொல்றேன், மாடல்னு பாத்தீங்கன்னா 2007 model, number of owner ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல தான் இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம சந்துவிக்கி கார்ஸ்ல சொல்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 3,10,000 ரூபாய் தாங்க. அதுவுமே பிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் பிரைஸ் தான். நேர்ல வந்து பாருங்க, டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க. வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா ரேட் எங்களால எவ்வளவு பெஸ்டா பண்ண முடியுமோ அவ்வளவு பெஸ்டா பண்ணி தரோம். கார் பார்க்கக்கூடிய லொகேஷன் பாத்தீங்கன்னா நம்ம Santhu Vikki cars, Tirunelveli to Tenkasi main road, Magizhvannanathapuram, Tenkasi மாவட்டம். வண்டியை பத்தின வேற எந்த டீட்டெயில் வேணாலும் டிஸ்பிளேல தர்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.